ரசம், சைவ சாதம் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அசைவ சாப்பாடு வாங்கிக்கலாங்க. பார்சல் வந்து 130 ரூபாங்க. சாப்பாடு 120 ரூபாங்க. சாப்பிட்றதுக்கு அன்லிமிட்டெட் சாப்பாடுங்க.
Hi guys, welcome to cpmvlogs series. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சங்கரி டு erode ரோட்டில் அமைந்துள்ள சரஸ்வதி மெஸ்க்கு தான். எங்கன்னா வெப்படையில் அங்கே வந்திருக்கோம். பாருங்க, சரஸ்வதி மெஸ்க்கு வந்து அந்த ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேத்துக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
என் பேர் குமுதாங்க.
கடை பேர்?
கடை பேர் சரஸ்வதி மெஸ்.
அப்படியே ஒவ்வொன்றா சொல்லலாமா?
எங்கள் கடை வந்து பார்த்தீங்கன்னா Erode main road petrol bunk அருகில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஸ் தோட்டத்தில் நாங்கள் கடை வச்சுருக்கோம். கடந்த 12 வருடங்களாக நாங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் போட்டுட்ருக்கோம். ரொம்ப மலிவான விலையில 10 ரூபா சாப்பாட்டுலேருந்து ஆரம்பித்தோம். எங்கள் கடையினோட நேம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கடை அப்படின்னா மட்டும்தான் தெரியும். ஹோட்டல் அப்படின்னா எங்கள் கடை சரஸ்வதி மெஸ் எங்கேன்னு யாருக்கும் தெரியாது. 10 ரூபா சாப்பாட்டு கடை அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ரீச் ஆன ஒரு இதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அசைவ சாப்பாடு புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். 4 வகையான கறிங்க ப்ளஸ் ஒரு முட்டை எல்லாம் சேர்த்து 120 ரூபாங்க. என்னென்ன கொடுக்குறோங்கிறது பார்க்கலாங்க.
டைமு?
டைம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கிடைக்குங்க. ரசம், சைவ சாதம் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அசைவ சாப்பாடு வாங்கிக்கலாங்க. பார்சல் வந்து 130 ரூபாங்க. சாப்பாடு 120 ரூபாங்க. சாப்பிட்றதுக்கு அன்லிமிட்டெட் சாப்பாடுங்க. காலையில் டிஃபனும் போடுறாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டா, இட்லி, பூரி இந்த மாதிரி காலையிலேயே டிஃபன் கொடுத்துட்ருக்கோம். ஈவினிங் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் அசைவ சாப்பாடு கொடுக்குறோங்க. நம்ம கடையில் வந்து என்ன குழம்பு மீன் ஒரு பீஸு, சுக்கா வறுவல், குடல் கறி, நாட்டுக்கோழி வறுவல் ப்ளஸ் ஒரு முட்டை, மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, ரசம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மெஸ்ஸில் வந்து நாங்கள் எனக்கு கறி வாங்கிட்டோம். என்னென்ன கறின்னு பார்ப்போம். மீன் ஒரு பீஸு, சுக்கா வறுவல், குடல் கறி, நாட்டுக்கோழி கறி, சாப்பாடு, முட்டை. மீன் சாப்பிட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். சிக்கன் சுக்கா வந்து வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள் குடல் கறி. எல்லாத்தோடய இந்த குடல் கறி கொஞ்சம் நல்லா இருக்குது. இது பாருங்கள் நாட்டுக்கோழி வறுவல் சாப்பிட்டு பார்க்கலாம். இது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல டேஸ்ட் வைஸ். இப்போ சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போகிறோம். பாருங்கள் குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரஸ்வதி மெஸ் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.